நம்முடைய அன்பு தலைவர் அவர்கள் வெளிநாடு பயணத்தை முடித்து கொண்டு வந்து உடனடியாக காணொலி காட்சியின் வாயிலாக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை கூட்டினார். அப்போது அவர் அன்பான ஒரு வேண்டுகோளை வைத்தார். உங்களுடைய அன்பால், உங்களுடைய ஆதரவால் கழகத்தினுடைய தலைவர் என்கின்ற முறையில் ஐரோப்பிய நாடுகளுக்கு சென்று முதலீடுகளை பெற்றது மட்டுமல்ல, நம்முடைய தத்துவ தந்தை தந்தை பெரியாரையும் விதைத்து விட்டு வந்திருக்கிறேன். அந்த உரிமையோடு சொல்லுகிறேன், சட்டப்பேரவை தேர்தல் முடிகிற வரை தூக்கத்தை தள்ளி வையுங்கள், உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை கூட தள்ளி வையுங்கள், இந்த இயக்கத்திற்காக மீண்டும் இந்த ஆட்சி மலர்வதற்காக பணியாற்றுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். அந்த குரல் கேட்டு இன்னும் இருபத்தி நான்கு நேரம் முடியவில்லை. அதற்குள்ளாக நம்முடைய சேகர் பாபு அவர்கள் தலைவரிட்ட கட்டளையை இப்படி ஒரு பிரம்மாண்டத்தோடு நடத்துவார் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. நேற்றைய தினம் இந்தியாவினுடைய குடியரசு துணைத் தலைவர் தேர்தல், அதற்காக சென்றிருந்தோம். அந்த பணியை முடித்துக்கொண்டு டெல்லியிலே வேறு சில வேலைகள் இருந்த காரணத்தினால் அதையும் முடித்துக்கொண்டு நான் இன்றைக்குத்தான் வருவேன் என்று சொன்ன நேரத்தில், இல்லை நீங்கள் ஐந்து மணிக்கு வந்தால் நான் ஆறு மணிக்கு வைத்துக் கொள்கிறேன் என்று சொல்லி நேரடியாக விமான நிலையத்தில் என்னை கைது செய்து உங்களிடத்திலே கொண்டு போய் நிறுத்தியிருக்கிறார் சேகர் பாபு என்றால், நான் எண்ணி பார்க்கிறேன், என்னையே இவ்வளவு வேலை வாங்குகிறாரே, உங்களை எவ்வளவு வேலை வாங்குவார் என்கின்ற பயம், பதற்றம் எனக்கு இருக்கிறது. அவரை பின்பற்றி மற்ற மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்களும் சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூரில் பணியாற்றுவார்களேயானால் நிச்சயமாக இந்த முப்பத்தி மூன்று தொகுதிகளையும் நம்முடைய தலைவரின் கரங்களிலே ஒப்படைக்க முடியும் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இயல்பாக செய்ய வேண்டிய எதையும் இயல்பாக மட்டும் இல்லாமல் பிரம்மாண்டத்தோடு செய்து அதிலே ஒரு பெருமிதத்தை காட்டக்கூடிய வல்லமை நம்முடைய சேகர் பாபுக்கு மட்டும்தான் உண்டு என்பதை நான் அறிவேன். அந்த விதத்திலே இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிற அவருக்கும், அவரோடு துணை நிற்கின்ற நம்முடைய ஜோசப் சாமுவேல் அவர்களுக்கும், வெற்றியழகன் அவர்களுக்கும், அவர்களோடு இணைந்து பணியாற்றியிருக்கின்ற பகுதி கழகத்தினுடைய செயலாளர்களுக்கும், வட்டக்கழகத்தினுடைய செயலாளர்களுக்கும், தொகுதியினுடைய பார்வையாளர்களுக்கும் என்னுடைய நன்றியை, பாராட்டுதலை, வணக்கத்தை முதலில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களுக்கு ஒன்றும் புதிதல்ல. திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரர்களுக்கு தேர்தல் பணி எப்படி செய்ய வேண்டும் என்பதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுகளில் பக்தவச்சலம் பட்டவர்த்தனமாக சொன்னார். என்னதான் காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்து விட்டாலும் கூட நம்மிடத்தில் இருக்கிற பணபலம், நம்மிடத்தில் இருக்கின்ற டெல்லி அதிகாரத்தினுடைய பலம் இத்தனையும் வைத்து நாம் ஆட்சி பொறுப்பிற்கு வந்திருந்தாலும் கூட ஐம்பது சட்டமன்ற உறுப்பினர்களை பணம் இல்லாமல், பதவி இல்லாமல், டெல்லியினுடைய அதிகாரம் இல்லாமல் திராவிட முன்னேற்ற கழகம் பெற்றிருக்கிறதே, அதற்கு என்ன காரணம் தெரியுமா என்று காங்கிரஸ் கட்சியினுடைய செயற்குழுவிலே அவர் பேசினார். அது செயற்குழு அல்ல, அன்றைக்கெல்லாம் அவர்கள் காரிய கமிட்டி என்று சொல்வார்கள். அந்த காரிய கமிட்டியிலே காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றதற்கு பிறகு அவர் சொன்னார், நாம் பணத்தோடு போகிறோம், அதிகாரத்தோடு போகிறோம், எல்லா பலத்தோடும் போகிறோம், ஆனால் திமுக தொண்டன் ஒரு சிங்கிள் டீயை குடித்துவிட்டு பார்க்கின்ற வேலையை நம்மால் பார்க்க முடியவில்லை. இது அறுபத்தி ரெண்டிலே பக்தவச்சலம் சொன்னது. அன்றைக்கு பொட்டல் வெளியிலே ஒன்றிய கழக கூட்டம் நடக்கும், இன்றைக்கு பந்தல் மாறி இருக்கிறது. சுட்டரிக்கும் வெயிலிலே கூட்டம், இன்றைக்கு ஏசியிலே உட்கார்ந்திருக்கிறோம். அன்றைக்கு சிங்கிள் டீ, இன்றைக்கு சேகர் பாபு காடை கவுதாரி பிரியாணி வரை போய்விட்டார். உணவு மாறி இருக்கிறது, உடை மாறி இருக்கிறது, பந்தல் மாறி இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டனின் வீரியம் இன்னும் மாறவில்லை என்பதற்கு அடையாளம் தான் இந்த பந்தல். அதே வீரியத்தை நான் பார்க்கிறேன். சிங்கிள் டீ கொடுத்த ஒன்றிய கழக தேர்தலை நடத்தி அந்த ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளராக பெரம்பலூரில் இருந்தவன் நான். அதற்கு பிறகு கலைஞரால் அரியலூர் பெரம்பலூர் ஒரே மாவட்டமாக இருந்தபோது மாவட்ட கழகத்தினுடைய செயலாளராகவும் இருந்தவன். கழகத்தினுடைய கொள்கை பரப்பு செயலாளராக தமிழ்நாடு முழுக்க சுற்றியவன். இப்போது துணை பொதுச் செயலாளர். நான் அந்த உணர்வோடு சொல்கிறேன், ஏதோ பக்தவச்சலம் சொன்னார் என்பதற்காக மட்டுமல்ல, நம்முடைய தொழில்நுட்பம் மாறி இருக்கிறது, வசதி மாறி இருக்கிறது, வாய்ப்புகள் மாறி இருக்கிறது. நடந்தே பொதுக்கூட்டத்துக்கு போன தொண்டர்களை அறிவேன், மாட்டு வண்டி கட்டி கொண்டு கூட்டத்திற்கு போனவர்களை அறிவேன். இரவிலே பஸ்ஸை விட்டுவிட்டு பஸ் ஸ்டாண்டிலே படுத்திருந்து விட்டு அடுத்த நாள் பொதுக்கூட்டத்தை கேட்டுவிட்டு வந்தவர்களை எல்லாம் அறிவேன். இன்றைக்கு எல்லோரிடத்திலேயும் கார் இருக்கிறது, இரண்டு சக்கர வாகனம் இருக்கிறது. ஆனால் பெரியார், அண்ணா, கலைஞர் ஏற்றி வைத்த லட்சிய தீபத்தை இன்னும் திராவிட முன்னேற்ற கழகம் மறக்காமல் இருக்கிறது என்பதற்கு அடையாளம்தான் இந்த கூட்டம். எனவே இப்படிப்பட்ட எழுச்சிமிக்க கூட்டத்தை நடத்தி காட்டியிருக்கின்ற அத்தனை பேருக்கும், கலந்து கொண்டிருக்கிற எங்களுக்கு உங்களுக்கும் என்னுடைய சிறந்தாழ்ந்த வணக்கத்தை, பாராட்டுதலை மீண்டும் மீண்டும் புலப்படுத்திக் கொள்ள விரும்புகிறேன். வந்திருக்கிற உங்கள் எல்லோருக்கும் நான் ஒரு செய்தியை சொல்லுகிறேன். டெல்லியிலே அதிகமாக இருக்கிற காரணத்தினால், உலகத்திலே எந்த ஒரு தத்துவமும், நல்ல தத்துவமோ கெட்ட தத்துவமோ, எந்த ஒரு தத்துவமும் நூறு ஆண்டுகளுக்கு மேல் வாழ்ந்ததாக, ஆட்சியில் இருந்ததாக வரலாறு இல்லை. ஆனால் இந்தியாவில் ஒரு தத்துவம் நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் துவக்கப்பட்டு எதை வேண்டுமானும் நாங்கள் எங்களுடைய இனத்திற்காக, மொழிக்காக, மண்ணுக்காக எதையும் எதிர்க்க துணிவோம். சாதி எங்களுக்கு வேண்டியதில்லை, எங்களை இணைப்பது தமிழ்தானே தவிர சாதி அல்ல. அந்த சாதியை ஒழிக்க வேண்டும் என்று சொன்னால் மதத்தை கூட நாங்கள் விமர்சிப்போம். இல்லை, மதம் கடவுளால் படைக்கப்பட்டது என்றால் அந்த கடவுளை கூட கேள்வி கேட்போம் என்று ஒரு இயக்கத்தை துவக்கி ஒரு தத்துவத்தை தந்து, அந்த தத்துவம் நூறு ஆண்டுகளாக உயிர்ப்போடு மட்டுமல்ல, இன்னமும் ஆட்சி கட்டிலே இருக்கிற வரலாறு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் தந்தை பெரியாருடைய தத்துவத்துக்கும் திராவிட தத்துவத்துக்கும் தான் உண்டு.
ஆனால் எதிரே முரண்பாடு என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சிலே சுயமரியாதை இயக்கம் தோன்றியது நூறாவது ஆண்டை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். நாளை காலை பத்தரை மணிக்கு நானும் திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் ஆசிரியர் அவர்களும் சென்னை பல்கலைக்கழகத்திலே நூற்றாண்டு விழாவிலே கலந்து கொண்டு உரையாற்ற இருக்கிறோம் ஆங்கிலத்தில். இந்தியாவில் இருக்கிற எல்லா பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட சமூக நீதியில் அக்கறை உள்ள தலைவர்களும் வந்து பேச இருக்கிறார்கள். நிரம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. திராவிடர் கழகத்தினுடைய தலைவருக்கு தொண்ணூற்றி ரெண்டால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவருக்கு எழுபத்தி ரெண்டு. ஒருவர் தத்துவத்தை பேசுகிறார், இன்னொருவர் தத்துவத்தை ஆட்சியில் வைத்திருக்கிறார். ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்திலே போய் தத்துவம் பேசுகிறது. இப்படி உயிர்ப்போடு தத்துவம், உயிர்ப்போடு தலைவர்கள் இருக்கிற இயக்கம் இன்னொரு இயக்கம் வேறு எங்கும் கிடையாது. ஆனால் நமக்கு இருக்கிற மிகப்பெரிய ஆபத்து, அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தான் ஆர்எஸ்எஸ் துவக்கப்பட்டது. ஆர்எஸ்எஸ் துவக்கப்பட்டு எப்படி நாம் அறுபத்தி ஏழு ஆட்சிக்கு வந்தோமோ அதே போல் அறுபத்தி ஏழு ஆட்சிக்கு வரவில்லை. எழுபத்தி ஒண்ணுல வரல, எழுபத்தி ஆறுல வரல, எண்பத்தாறு வரல, தொண்ணூத்தி ஒன்பதுல வந்தாங்க. அதற்கு பிறகு பத்தாண்டு காலம் இல்லை. ஆனால் இப்போது மோடி அமித்ஷா தலைமையிலே ஒரு கோர தாண்டவம். எந்த மாநிலத்தினுடைய மொழியும் இருக்கக்கூடாது, எந்த மாநிலத்தினுடைய மண்ணுக்கும் பண்பாடு என்று இருக்கக்கூடாது, எல்லாம் ஒரே மொழி, ஒரே பண்பாடு, ஒரே மதம். மாற்று மதத்துக்காரர்கள் இங்கே உயிரோடு இருக்கலாம், பிழைத்துக் கொள்ளலாம், அவர்கள் ஆட்சி செய்ய முடியாது, அதிகாரத்திற்கு வரக்கூடாது, அவர்கள் இரண்டாந்தர குடிமக்கள் என்று சொல்லுகின்ற ஒரு தத்துவம் நம்மோடு போட்டி போடுகிறது. எல்லாம் சமம் என்பது திராவிட மாடல். எல்லாம் சமம் அல்ல, நாங்கள் தான் உயர்ந்தவர்கள் என்று சொல்லுகின்ற ஒரு கும்பல், ஆர்எஸ்எஸ் கும்பல் இன்றைக்கு ஆட்சியில் அங்கே இருக்கிறது. இப்படி இருபத்தி ஐந்து மாநிலங்கள், இருபத்தி ஆறு மாநிலங்களை கொண்ட இந்திய துணைக்கண்டத்தில் அவருடைய தத்துவம் ஏறத்தாழ எழுபது சதவீதம் பறந்து விரிந்து தேர்தலிலே திருட்டுத்தனம் செய்து எப்படியோ ஆட்சிக்கு வந்து இன்றைக்கு அசுர பலத்தோடு இருக்கிறார்கள். அவர்களை எதிர்ப்பதற்கு யாருக்கும் திராணி இல்லை. இடி, இன்கம் டேக்ஸ், சிபிஐ இத்தனையும் ஏவுகிறார்கள். மற்ற கட்சியினுடைய தலைவர்கள் எல்லாம் ஒன்று கூட்டணிக்கு போய்விடுகிறார்கள், அது குறைந்தபட்சம் அமைதி காக்கிறார்கள். ஆனால் ஒரே ஒரு குரல், நாங்கள் டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல், எங்களை இயக்குவது பெரியார், அண்ணா, கலைஞர் என்று சொல்லுகின்ற ஒரே ஒற்றை மனிதன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற ஒரே மனிதன். நாடாளுமன்றத்தில் எங்களிடத்தில் எல்லோரும் கேட்பது, எங்களால் இயலவில்லை, இந்தியாவை காப்பாற்ற, அரசியல் சட்டத்தை காப்பாற்ற, இந்தியாவுடைய பன்முகத்தன்மையை காப்பாற்றுகின்ற ஒரே தகுதி உள்ள தலைவன் சென்னையிலே இருக்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று வடபுலத்தில் இருக்கிற தலைவர் சொல்கிறார்கள். எவ்வளவு பெரிய அநீதி! எத்தனை புயல் வந்திருக்கிறது, எத்தனை வெள்ளம் வந்திருக்கிறது. கேட்டது பதினோராயிரம் கோடி, கொடுத்தது நானூத்தி ஐம்பது கோடி. நமக்கு வரவேண்டிய ஜிஎஸ்டி வருவதில்லை, தர வேண்டிய பணத்தை தரவில்லை, நம்முடைய பாடத்திட்டத்தை அழிக்க முயற்சிக்கிறார்கள், நம்முடைய அடையாளத்தை இழக்க முயற்சிக்கிறார்கள். ஆனால் இத்தனைக்கும் பிறகும் இந்தியாவினுடைய வளர்ச்சி ஜிடிபி எட்டு புள்ளி ஆறு ஒன்பது, ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது. ஆனால் தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி பதினொன்று புள்ளி ஆறு ஐந்து என்று சொன்னால் இதை தகுதியுள்ள ஒரு தலைவரால் மட்டும்தான் முடியும். எனவே அப்படிப்பட்ட ஒரு தத்துவம், அப்படிப்பட்ட ஒரு தலைமை, அப்படிப்பட்ட தகுதி வாய்ந்த ஆட்சி இந்த மூன்றையும் காப்பாற்றக்கூடிய மகத்தான பொறுப்பு என் தோளில் இல்லை. நான் இன்னும் சொல்லுகிறேன், சேகர்பாபு தோளிலே கூட இல்லை, வெற்றியழகன் தோளிலே இல்லை, பிரியா தோளிலே இல்லை. இவ்வளவு பெரிய பொறுப்பை, இவ்வளவு பெரிய சுமையை கட்டி காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு நான் இன்னும் உரிமையோடு சொல்கிறேன், நம்முடைய தலைவர் தோளிலே கூட அல்ல. அவ்வளவு பெரிய சுமையும் உங்கள் தோளிலே இருக்கிறது என்பதை மறந்து விடாதீர்கள். அதைத்தான் நேற்றைய தினம் ஜூம் மீட்டிங்கிலே சொன்னார். நான் முதலமைச்சராக இருக்கிறேன், திராவிட முன்னேற்ற கழகம் தலைவராக இருக்கிறேன், மொழியை, மண்ணை, மானத்தை காக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்கள் என்று சொன்னால் அதற்கு நான் காரணம் அல்ல. மாவட்ட கழக செயலாளருக்கு அறிவுரை தந்தார். அங்கே இருக்கிற கிளை கழகத்தினுடைய செயலாளர் பிஎல்ஏ டூ கடைசி தொண்டன், அவனையும் பாருங்கள், அவன்தான் இந்த இயக்கத்தினுடைய உயிர் நாடி என்று நேற்றைக்கு எங்களிடத்திலே பேசியிருக்கிறார் நம்முடைய தலைவர். எனவே அப்படிப்பட்ட ஒரு தலைவர், அப்படிப்பட்ட ஒரு தத்துவம், நம்முடைய தத்துவம் மகத்தான தத்துவம், நூறாண்டுகள் உயிர்ப்போடு இருக்கிற தத்துவம். அந்த தத்துவம் கம்யூனிஸ்ட் தலைவர்களுக்கு இன்றைக்கு காப்பாற்ற முடியவில்லை உலக அரங்கில். இந்தியாவில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நேருவை மிரட்டிய காலம் உண்டு. கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எழுந்தால் நாடாளுமன்ற மேலவையும் நாடாளுமன்ற அவையும் அலறும். அவ்வளவு பெரிய அறிவு ஜீவிகள் இருந்த இடம் இன்றைக்கு நான்கு பேர் ஐந்து பேரோடு கரைந்து போய்விட்டது. இன்றைக்கு அவர்கள் இருக்கிற ஒரே தத்துவ எதிரி நாம் தான். நாமும் இல்லை என்று சொன்னால் இந்தியா இருக்காது, அரசியல் சட்டம் இருக்காது. எனவே தான் சொல்கிறேன், எத்தனையோ திட்டங்களை தலைவர் தந்திருக்கிறார். எத்தனையோ திட்டங்கள், நலம் காக்கும் ஸ்டாலின், உங்களுடன் ஸ்டாலின், உரிமை தொகை, எத்தனையோ திட்டங்கள். இந்த திட்டங்களையெல்லாம் தாண்டி இதற்காக மட்டுமல்ல நாம் உழைக்க வேண்டியது, நாம் உழைக்க வேண்டியது நம்முடைய தாத்தா எத்தனை பேர் பட்டதாரி, நம்முடைய தாத்தாவுக்கு தாத்தா எத்தனை பேர் பட்டதாரி, நம்முடைய தந்தைமார்கள் எத்தனை பேர் பட்டதாரி. ஆனால் இன்றைக்கு நாம் எத்தனை பேர் பட்டதாரி? நாம் பட்டதாரி மட்டுமல்ல, நம்முடைய பிள்ளைகள் எங்கெங்கெல்லாம் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மேடையில் இருக்கின்ற பல பேருடைய பிள்ளைகள் லண்டனிலே படிக்கிறது. என்னுடைய குழந்தை லண்டனிலே படிக்கிறது. என்னுடைய தாத்தா இலங்கைக்கு ஓடினார். சேகர்பாபுனுடைய தாத்தா வசதி இருந்திருக்கும், ஆனால் நிச்சயமாக படித்திருக்க மாட்டார். சேகர்பாபுவே அதிகம் படிக்கவில்லை, அந்த நல்லது, கொஞ்சம் படித்திருந்தால் இன்னும் எங்களுக்கு ஆபத்து. இத்தோடு விட்டோம். ஆனால் உங்களுடைய பையன் இன்றைக்கு லண்டனில் இருக்கிறார். இவையெல்லாம் யாரால் நிகழ்ந்தது? இந்த தத்துவத்தால் நிகழ்ந்தது, தலைவரால் நிகழ்ந்தது. எனவே இப்படிப்பட்ட ஒரு தத்துவத்தை, ஒரு தலைமையை காப்பாற்றுவது அரசாங்கத்தை காப்பாற்றுவது மட்டுமல்ல, அந்த அரசாங்கம் தருகின்ற திட்டங்களுக்கு மட்டுமல்ல, அதையெல்லாம் தாண்டி உங்களிடத்திலே உரிமையோடும் உங்களிடத்திலே உணர்வோடும் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன், எதிர்கால தலைமுறையை காப்பாற்றுவதற்கு இந்த தலைவனை விட்டால் இந்த தத்துவத்தோடு ஆள் இல்லை. எனவே அந்த பொறுப்புணர்வோடு பிஎல்ஏ டூவாக இருந்தாலும் பிஒய்யாக இருந்தாலும் பிடிஏவாக இருந்தாலும் பணியாற்றுங்கள். உங்களுக்கு இருக்கிற மிக ம-, மகத்தான மிகப்பெரிய வாய்ப்பு, என்னதான் பணியாற்றினாலும், என்னதான் சுயநலம் இல்லாமல் பணியாற்றுவதற்கு தயாராக இருந்தாலும் உங்களை ஊக்கப்படுத்துவதற்கு நல்ல தலைமை வேண்டும். அந்த தலைமை சேகர்பாபு வடிவத்திலே உங்களுக்கு கிடைத்திருக்கிறது.
தேர்தலுக்கு செய்ய வேண்டிய எல்லா உதவிகளையும் அவர் செய்ய தயாராக இருக்கிறார். அவர் என்னென்ன பணிகளை எல்லாம் இன்னும் ஒரு மூன்று மாதத்தில் செய்ய போகிறேன், ஆறு மாதத்தில் செய்ய போகிறேன், எப்படியெல்லாம் பிஎல்ஏ டூக்கு அணுக வேண்டும், அவர்களுக்கு தேவைகள் என்ன என்பதையெல்லாம் உணர்ந்து அவர் என்னிடத்தில் சில ரகசியங்களை சொல்லியிருக்கிறார். இப்போது சொன்னால் அது சுவாரஸ்யமாக இருக்காது. அவர் தருகிற போது மிக விரைவாக உங்களுக்கு எல்லா வசதிகளும் தெரியும். என்னுடைய வேலை என்னவென்றால் மற்ற மாவட்ட செயலர் தூண்டணும். சேகர் பாபு பார்த்தீங்களா அவர் பண்ணுறாரு அப்படின்னு தட்டி விடணும். இப்படி தட்டி விட்டு வேலை வாங்குறது தான் என் வேலை. எனவே அந்த விதத்தில் நீங்கள் மிக பத்திரமாக இருக்கிறீர்கள், பாதுகாப்பாக இருக்கிறீர்கள். உங்களுடைய தேவைகளை சேகர் பாபு நிறைவேற்றுவார், எங்களுடைய தேவைகளை நீங்கள் நிறைவேற்றுவீர்கள், நம்முடைய தேவைகளை தலைவர் நிறைவேற்றுவார், தமிழ்நாட்டினுடைய தேவையை அவர் பார்த்து கொள்ளுவார். அதையெல்லாம் தாண்டி சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு இந்தியாவின் தேவையையும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் நிறைவேற்றும், நிறைவேற்றும், நிறைவேற்றும். அதற்காக வாருங்கள் உழைப்போம் என்று சொல்லி உங்களை எல்லாம் அழைத்து உங்களை எல்லாம் வணங்கி சேகர் பாபு அவர்களுக்கும் சாமுவேல் ஜான்சன் அவர்களுக்கும் வெற்றியாளர்களுக்கும் தாயகம் கவிக்கும் அவர்களோடு பணியாற்றிய அத்துணை வட்டக்கழக செயலாளர்களுக்கும் பகுதி கழகத்தினுடைய செயலாளர்களுக்கும் மாநில அணியினுடைய பொறுப்பாளர்களுக்கும் என்னுடைய நன்றியை, பாராட்டுதலை, வணக்கத்தை மீண்டும் மீண்டும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, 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 வணக்கம்.